சாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பா எல்லாருக்கும் வணக்கம். நம்ம அது புதுசாக இப்போ துளசி மாலை போட்டிருக்கோம். போன வருஷம் போட்ட மாதிரியே தான், ஆனால் இந்த தடவை இன்னும் பெரிய சைஸாகவும் போட்டு தரோம். இதில் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு, ஐம்பத்தி நாலு இந்த மாதிரி கட்டித்தரோங்க. நல்லா மொத்த கம்பி போட்டு கட்டி கொடுக்குறோம். கம்பியோட திக்னஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வரும். அதே மாதிரி ஐம்பத்தி நாலோட நீளம் இந்த அளவு வரும். நூற்றி எட்டு டபுளாக போட்டுக்கலாம். மாலை பார்த்திங்கன்னா இது இருபத்தி ஏழு கிராம் வெள்ளியில் செய்கிறோங்க. நல்லா மொத்தமாக இருக்கும், ஹெவியாக இருக்கும், இழுத்தாலும் ஒன்றும் ஆகாது. பத்து வருஷம்னாலும் லைஃப் வரும். கடையில் கொடுக்குற மாதிரி லேசாக இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. இது சொந்த தயாரிப்பு. இன்னும் மொத்தமாக வேணுனாலும் செய்யலாம், பெருசாக வேணுனாலும் செஞ்சுக்கலாம். இதோட வெயிட் வந்து இருபத்தேழு கிராம் வெள்ளியில் செஞ்சது. இது வந்து ஐம்பத்தஞ்சு கிராம் வெள்ளியில் செஞ்சது நூற்றி எட்டு. அதே மாதிரி ஒவ்வொரு மாலைக்குமே ரெண்டரை சுற்று கம்பி முறுக்கு போடுவோங்க. கம்பி நல்லா ஹெவியாகவே இருக்கும், லைஃப் வரும். ஒரிஜினல் துளசி, துளசி பார்த்தாலே தெரியும், நேச்சுரலாக இருக்கிற துளசி தான் நம்ம இது பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுற சாமிங்க சொல்லுங்கள், ரெடி பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.